அடடா, இந்த சின்ன விஷயம் தெரியாமல் போச்சே அப்படின்னு சொல்லுவீங்க இந்த வீடியோ பார்த்தா. அது என்னென்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போனா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்புக்கு நான் இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் ஒன்று எடுத்திருக்கேன். 1 லிட்டர் அளவில் இருக்க பெரிய சைஸ் பாட்டில் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த பாட்டிலோட மேல் பகுதியில் கத்தியில் நான் கட் பண்ணுற இடத்துல இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கிற மாதிரி இந்த துண்டை நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ இதில் நம்ம இந்த மாதிரி யூ ஷேப்பில் அப்படி இல்லைன்னா வி ஷேப்பில் இந்த மாதிரி ஒரு மார்க்கர் பயன்படுத்தி மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் மார்க்கரில் மார்க் பண்ண இடங்களை கத்திரிக்கோல் அப்படி இல்லைன்னா லேசாக கத்தி ஹீட் பண்ணிவிட்டு மார்க் பண்ண இடத்த நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு பூ ஷேப்பில் இருக்குங்க. இதை நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்துக்கு தான் பயன்படுத்த போகிறோம். எல்லா இடத்துலையும் கட் பண்ணதுக்கப்புறம் இந்த பாட்டிலோட அந்த மூடி போடக்கூடிய பகுதியையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண பாட்டிலோட எட்ஜஸ்லாம் ஷார்ப்பாக இருக்கும். அதை சரி பண்ணுறதுக்கு கத்தியை லேசாக ஹீட் பண்ணி அது மேலே இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க. இது நம்ம கையை கிழிக்காமல் இருக்கிறதுக்காக செஞ்சுக்கிறோம். இப்போ இதை நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்த போகிறோம். நம்ம வீட்டில் பொதுவாக எல்இடி பல்பெல்லாம் பயன்படுத்துவோம். அதுவும் கிச்சன்லலாம் நம்ம போட்டிருக்கிற bulb ரொம்ப அழுக்க பிடிச்சி பார்க்குறதுக்கு எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது நம்ம க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப கஷ்டங்க. இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஒரு ஹோல்டராக நம்ம பயன்படுத்தலாம். இது நம்மளோட பல்புக்கு ஒரு கவர் மாதிரி வேலை செய்யும். இதனால நம்ம பல்பில் அவ்வளோ சீக்கிரம் அழுக்கு, தூசி, எண்ணெய் பிசு பிசுப்பு கரையெல்லாம் படியாது. இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்துகிற பல்பில் இதை மாட்டி விட்டிங்கன்னா பார்க்கவும் அழகாக இருக்கும். நம்ம பல்பும் அழுக்கு ஆகாதுங்க. இந்த மாதிரி கூட நம்ம வேஸ்ட் பாட்டிலை ரீயூஸ் பண்ணலாம். அடுத்த டிப்புக்கு நம்ம வீட்டில் அதிகம் செய்கிறது sambar, அப்படி இல்லைன்னா பருப்பு செய்வோம். அப்படி நம்ம பருப்பு வேக வைக்கும்போது இந்த ஒரு பொருளை அடிக்கடி சேர்த்துக்கோங்க. இதனால நம்மளோட குழந்தைங்கள்லேருந்து நம்மளை வரைக்கும் தலைமுடி கொட்டுதல் பிரச்சனை இருக்காதுங்க. நிறைய பேர் கருவேப்பிலையை குழம்புல தாளிக்கும் போது பயன்படுத்துவாங்க. இதை நம்ம அதிகமாக எடுத்து சாப்பிடவே மாட்டோம். அப்படியே நம்ம குழம்பு ஊற்றுனதுக்கப்புறம் இந்த இலையை ஒதுக்கி தான் வைப்போம். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி பருப்பு வேக வைக்கும் போது இது போல் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கிட்டிங்கன்னா இதோட சாறு நமக்கு அப்படியே அந்த குழம்புல கிடைக்குங்க. மட்டும் இல்லைங்க, கருவேப்பிலை நல்ல ஒரு ஜீரண சக்தியை கொடுக்கக்கூடிய பொருள். இதை நம்ம இந்த மாதிரி பருப்பு வேக வைக்கும் போது சேர்த்துட்டு இதை நம்ம சாப்பிடும்போது அந்த கருவேப்பிலையோட எல்லா சத்தும் அந்த குழம்புல இருக்குங்க. பருப்பு வேக வைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அடுத்த டிப்புக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி டப்பாவில் பருப்பு, மளிகை பொருட்கள்லாம் போட்டு வைப்போம். நீங்கள் இந்த மாதிரி சாதாரண டப்பா பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கிற சாதாரண டப்பாவை நம்ம நல்லா airtight ஆக இருக்கிற ஒரு டப்பாவாக மாற்ற போகிறோம். இதுக்கு தேவை இந்த மாதிரி இருக்க cellotape தாங்க. cellotape பை நம்ம ஒரு துண்டு அளவு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த டப்பாவில் நம்ம மூடி போடக்கூடிய இந்த டப்பாவோட வாய்ப்பகுதியை சுற்றியுமே இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டுருங்க. இந்த cellotape இந்த டப்பாக்கு நல்ல ஒரு airtight ஆக கொடுக்கும். இதனால நம்ம பொருட்கள் எதுவும் வீணாக போகாதுங்க.
அவ்வளோ சீக்கிரம் இந்த பொருட்களில் வண்டு விழுகாது. நம்மளோட பொருட்கள் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சாதாரண டப்பாவை airtight டாக இருக்கிற டப்பாவாக மாற்றுறதுக்கு cellotape ஐ இப்படி கூட பயன்படுத்தலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நான் எடுத்திருக்கிறது தக்காளி. ஒரு சின்ன சைஸில் இருக்கிற தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளியை அப்படியே நம்ம ரெண்டாக இந்த மாதிரி நடுவில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்த இந்த தக்காளியை நம்ம சூப்பராக யூஸ் பண்ண போகிறோம். நம்ம எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறோம், பார்ட்டிக்கு போகிறோன்னா நம்ம இந்த மாதிரி ஜுவல்ஸ் போடுவோம். அப்படி நம்ம எடுத்து ஜுவல்ஸ் போடும்போது அந்த ஜுவல்ஸ் கொஞ்சம் பார்க்க டல்லாக இருக்குது, பார்க்க கொஞ்சம் ஷைன் குறைஞ்ச மாதிரி இருக்குதுன்னா இதை மட்டும் செய்யுங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற நகைகள் எவ்வளோ பழசாக இருந்தாலும், அழுக்காக இருந்தாலும், கருத்து போய் இருந்தாலும் இந்த மாதிரி மட்டும் செஞ்சு பாருங்கள். ஒரே நிமிஷத்தில் நல்லா புது நகை மாதிரி நல்லா பள பளன்னு ஆகும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்த பாதி தக்காளியில் இந்த மாதிரி தோடை நான் வச்சு விடுறேன். இந்த தக்காளியோட அந்த சாறு, அந்த சதை இருக்கிற பகுதி மேலே இந்த மாதிரி சொருகி விட்டுருங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த மீதி தக்காளியை இந்த தோடு மேலே வச்சு நல்லா தேய்ச்சி கொடுங்க. இது போல் நம்ம தேய்க்கும் போதே நம்மளோட தங்கத்தோடு நல்லா பள பளன்னு ஆகும். தங்கம் மட்டும் இல்லைங்க, நீங்கள் இமிட்டேஷன் jewellery, ஐம்பொன் நகைகள் அந்த மாதிரி எது வச்சுருந்தாலும் இந்த மெத்தடில் நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். அந்த நகைகள் எவ்வளோ கருத்து போய் பார்க்க டல்லாக இருந்தாலும் நல்லா புது நகை மாதிரி ஜொலிக்கும். அதுவும் ஒரே நிமிஷத்துலங்க. நீங்கள் தோடெல்லாம் கலட்டி திருகாணியெல்லாம் கலட்டணும்னு அவசியம் இல்லை, அப்படியே நீங்கள் மாட்டி க்ளீன் பண்ணலாம். அதே மாதிரி தான் இந்த மோதிரத்தெல்லாம் நம்ம இந்த ப்ரெஷ்ஷெல்லாம் வச்சு க்ளீன் பண்ணாமல் இந்த மாதிரி தக்காளியில் சொருகிட்டு இன்னொரு பாதி தக்காளியை அது மேலே வச்சு தேய்ச்சி கொடுத்தாலே போதும். இந்த பழைய தங்க நகைகள், பழைய இமிட்டேஷன் நகைகள், பழைய கவரிங் நகை எதுவாக இருந்தாலும் நிமிஷத்தில் நமக்கு நல்லா பளபளன்னு ஆகும். கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியா, தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நம்ம வீட்டு சிங்கில் நம்ம பாத்திரம்லாம் கழுவுவோம். என்ன தான் கழுவுனாலும் இந்த சிங்கோட ட்ரைனருக்குள்ளே அடிக்கடி நமக்கு சின்ன சின்ன வேஸ்டெல்லாம் இந்த ட்ரைனரில் விழுகும். அப்படி விழுந்ததுன்னா நம்மளோட சிங்க்கு சீக்கிரமாக அடைச்சிக்கும். அப்படி சிங்க்கை அடைக்காமல் சிங்க் எப்பயுமே நமக்கு க்ளீனாக இருக்க இந்த ஒரு வடிகட்டி போதுங்க. இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் வடிகட்டி வேஸ்ட்டாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் அப்படியே நீங்கள் சிங்கில் போடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு வால் ஹுக் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த வால் ஹுக்கை நம்ம சிங்கோட ஒரு மூளை பகுதியில் ஒட்டி விட போகிறோம். உங்கள் வீட்டு சிங்கோட அளவுக்கு தகுந்த மாதிரி எந்த இடத்துல ஒட்டுனா உங்களுக்கு வாட்டமாக இருக்குமோ அந்த இடத்துல ஒட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒட்டி விட்டாலே போதும். ஒட்டி விட்ட இந்த வால் ஹுக்கில் நம்ம இந்த மாதிரி வடிகட்டியை மாட்டி விட்டுறலாம். இதில் நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் தட்டு போட போகிறோன்னா இந்த மாதிரி அதில் இருக்க தண்ணியை இந்த வடிகட்டியில் போட்டு விட்டாலே போதுங்க. எவ்வளோ குட்டி குட்டியான துகளாக இருந்தாலும் நம்மளோட சிங்கில் போய் அடைக்காது. இந்த மாதிரி ஊற்றிட்டு நீங்கள் தட்டை சிங்கில் போடும்போது நம்மளோட சிங்கில் கொஞ்சம் கூட இந்த மாதிரி வேஸ்ட் எதுவும் விழுகாது. இதனால சிங்க் நமக்கு ரொம்ப நாளைக்கு அடைக்காமல் இருக்குங்க. நம்ம எல்லாருக்குமே இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை சிங்க் அடிக்கடி பிளாக் ஆகிடும். சிங்க் பிளாக் ஆகாமல் இருக்க இந்த மாதிரி வடிகட்டியை யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் வடிகட்டியை டைரெக்டாக சிங்கோட ட்ரைனரில் போட்டிங்கன்னா அது எல்லாமே அழுக்கு சேர்ந்து இந்த வடிகட்டியை பார்க்க அசிங்கமாயிரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்பு, இது ரீசெண்டாக என்னோட கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க.
சில்வர் பாத்திரம் தொடர்ந்து பயன்படுத்தும் போது அதில் நிறைய உப்பு கரை படிஞ்சிருக்குன்னு கேட்டிருந்தாங்க. சில்வர் பாத்திரத்தை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். உப்பு கரை படிஞ்சிருந்தாலோ இல்லைன்னா நீங்கள் தாளிக்கும் போது அந்த இடத்துல இந்த மாதிரி ப்ரௌன் கலராக ஆயிருந்தாலோ ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். இதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியா. அடுப்பு மேலே எந்த பாத்திரத்தை க்ளீன் பண்ண போகிறீங்களோ அதை வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம குடிக்கிற தண்ணியை ஊற்றிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடலாம். இதில் நம்ம பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் கொஞ்சமாக விட்டுக்கலாம். ஒரு துளி அளவு விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த தண்ணி லேசாக சூடானதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபாயில் பேப்பர் சின்ன துண்டு போட போகிறோம். இந்த சின்ன துண்டை போட்டுட்டு ஒரு கத்திரிக்கோல் எடுத்துக்கோங்க. கத்திரிக்கோல் எடுத்து அந்த ஃபாயில் பேப்பர் அந்த பாத்திரத்தோட எல்லா பகுதியிலையும் படுற மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. கத்திரிக்கோல் ஏன் பயன்படுத்தியிருக்கோன்னா இந்த கடாய் சூடாக இருக்குது, அதனால் பயன்படுத்தியிருக்கேன். சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி ஃபாயில் பேப்பர் வச்சு நீங்கள் எல்லா இடத்துலையும் தேய்ச்சி கொடுங்க. குறிப்பாக இந்த மாதிரி கடாயோட கைப்பிடியில் இருக்கிற அந்த நட்டு பகுதியில் நிறைய அழுக்கெல்லாம் சேர்ந்துருக்கும். இது நம்ம அப்படியே கவனிக்காமல் விட்டுட்டோம்னா இது எல்லாம் நம்ம வயிற்றுக்குள்ளே தாங்க போகும். இதை நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கும் போது நம்மளோட பாத்திரங்கள் அழுக்கு படியாது, கரைப்படியாது, கருத்து போகாது. பல வருஷம் ஆனாலும் புதுசு மாதிரி பல பலன்னு ஜொலிக்குங்க. இப்போ பாருங்கள், இதை நல்லா தேய்ச்சி எடுத்துட்டேன். தண்ணி சூடு குறைஞ்சதுக்கப்புறம் உங்கள் கையால் நீங்கள் அந்த ஃபாயில் பேப்பர் வச்சு தேய்ச்சி விடுங்க. இப்போ பாருங்கள், இந்த தண்ணியில் எந்த அளவு அழுக்கு இருக்குன்னு. இதை நம்ம கவனிக்காமல் சாதாரணமாக தேய்ச்சோன்னா அந்த அழுக்கு எல்லாம் நம்ம வயிற்றுக்குள்ளே தாங்க போகும். கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.